இந்த பீகாருடைய தேர்தல் பிரதிபலிப்பு எல்லா தேர்தலையும் வருமா, தமிழக தேர்தலையும் வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. என்ன சொல்கிறீங்க? முதல்ல பீகார் தேர்தலை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லிடுங்க.
குறிப்பாக பீகார் தேர்தலை பற்றி கருத்து சொல்வது என்பதால் தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்த கூட்டு சதி அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் ஒரு தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒன்பதாம் மாதம் முப்பதாம் தேதி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மொத்தமான வாக்காளர் பட்டியலுடைய லிஸ்ட்டு ஒன்று வெளியிடுறாங்க. என்ன லிஸ்ட்டு வெளியிடுறாங்கன்னா, ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இதுவரையும் நாங்கள் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து ஒரு அறுபத்தொம்போது லட்சம் வாக்காளர்களை வந்து நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு ஒரு வரைவு அறிக்கையை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு தேர்தல் நடைபெறுது. தேர்தல் நடைபெற்றோடனே முடிவுகள் உங்களுக்கு தெரியுது. இப்போ பாரதிய ஜனதா வந்து பெரும்பான்மையை வந்து அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. நிதிஷ்குமாரும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து, இந்த சைடு ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் சேர்ந்து அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை அதால பாதாளத்திற்கு சென்றார்கள் என்ற ஒரு ஒரு தோற்றத்தை தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து செஞ்ச ஒரு கூட்டு சதி. நீங்கள் ஒன்பதாம் மாதம் கொடுத்த அந்த அறிக்கை ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இவங்க ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு இவர்கள் வந்து வாக்காளர்களுடைய அந்த அந்த எண்ணிக்கையை வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் இதில் வாக்களித்திருக்கிறார்கள்.
மூணு லட்சம்
மூணு அதான் ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து இதில் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இடையில இந்த மூணு லட்சம் வாக்காளர்கள் எப்படி இதில் இணைஞ்சாங்க? புரியுதுங்களா இல்லையா? ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வந்து நீங்கள் பட்டியலை கொடுக்குறீங்க.
ம்
வாக்கு நடைபெற்ற முடிவுக்கு பிறகு வந்து ஏழு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறாங்கன்னா, இதில் குறிப்பாக வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு இருபது மாவட்டங்களில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இந்த வாக்காளர்களை எண்ணிக்கை இந்த புதிதாக இணை இணைந்த இணைந்தாங்க பாருங்க, இந்த பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தைந்து வாக்காளர்கள் இருபத்தைந்து வயசு வரையும் அவர்களை வந்து இவர்கள் இணைத்திருக்கிறாங்க.
ம் ம்
அது எப்படின்ற ஒரு ஆதாரத்தையும் இவங்க காட்டல. அதே போல் இந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர் அறுபத்தொம்போது லட்சம் வாக்காளர்களை இவர்கள் வந்து நீக்கியதற்கான சரியான ஆதாரங்களையும் இவர்கள் வந்து காட்டல. நீங்கள் குறிப்பாக இதில் வந்து இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வந்து இந்த இருபது மாவட்டங்களில் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை இவர்கள் வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த ஆனால் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய, தலித்துகள் இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி இங்கே இதுவாக இருக்குது, வெற்றி பெற்றிருக்கு.
அதை தான் நம்ம ஒன்று கவனிக்கணும்.
அது பெரிய விஷயம் இல்லையா?
இல்லை, நீங்கள் சிராக் பாஸ்வான் வந்து போன முறை தேர்தலில் வந்து இதே வாக்கு சதவீதம் தான், இந்த இருபத்தி ரெண்டரை லட்சம் அந்த வாக்கு அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் அவர் வந்து வாக்குகள் வாங்கினார்.
ம்
அவங்க எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் பெற்றாங்க போன தேர்தலில்? சட்டமன்றத்தில் ஒரே ஒரு சட்டமன்ற இல்லை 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 சதவீதம் அப்படின்னு சொல்லலை, இதே எண்ணிக்கையில் தான் அவங்களுடைய வாக்குகள் இருந்தது, ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
இல்லை, நீங்கள் வாக்கு சத சதவீதத்தை நம்ம எடுக்க முடியாது. ம்.
ஆனால் இன்றைக்கு வந்து இதே எண்ணிக்கையில் வாக்கு பெற்றவங்க இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறாங்க.